ஆலங்குளம் பேரூராட்சியின் குப்பை கிடங்காக பல்வேறு பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பெட்டை குளம் பல்வேறு நீர்ப்பாசனம் கொண்டது. கிட்டத்தட்ட 19 ஏக்கர் கொண்ட இந்த குப்பை பெட்டை குளமானது இன்று குப்பை கிடங்காக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், இந்த பக்கம் பள்ளியிடத்துக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வியாபாரிகள், விவசாயிகள்லாம் துர்நாற்றம் வீசும் விதமாக இந்த குப்பை கிடங்கு கொட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆலங்குளம் பேரூராட்சி நிர்வாகம் திராவிட மாடலின் ஒரு மோசமான நிலையிலே செயல்பட்டு கொண்டிருப்பதால் அனைத்து குப்பை மேடுகளும் குப்பை குளங்களும் இந்த பெட்டை குளத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அனைத்து குப்பைகளும் கொட்டும் குளமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. தென்காசி மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திற்கு ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த குப்பை கிடங்கை இந்த பெட்டை குளத்திலிருந்து அகற்றி சுகாதாரமான குளமாகவும் நீர் நில பாதுகாத்திட தென்காசி மாவட்ட ஆட்சி நிர்வாகம் இதை உடனே குப்பைகளை அகற்றிட உரிய நடவடிக்கை எடுக்க ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.